உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 133 தொட்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், 3 பிள்ளைகளில் ஒரு பிள்ளை சிறக்காதா என்ற ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கு விளக்கத்தை கேட்டார். 3 பிள்ளைகள், ஆணோ அல்லது பெண்ணோ, 2 பெண் ஒரு ஆண் அல்லது 2 ஆண் ஒரு பெண், இந்த மாதிரி 3 குழந்தைகள் இருந்தால் அதில் ஏதாவது ஒரு குழந்தை சிறப்பாக இருக்காது, மீதி 2 குழந்தைகள் சிறக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு, ஒரு நம்பப்பட்டிருக்கிறது. ஜோதிட சாஸ்திர ரீதியாக இதில் பதில் சொல்வதற்கு எந்த விதமான லாஜிக்கும் இல்லை. அவரவருடைய கர்மா. அப்ப எங்க தகப்பனார் தான் சொல்வார், ஆண்டிக்கு பிறந்தது ஐந்தும் குருடு, இது இந்த வீட்டில தான் நடக்குதும்பார். எப்படி ஆண்டிக்கு பிறந்தது அப்படின்னா எனக்கு சின்ன வயசுல சொல்லுவார். நாங்கள் 5 பேர் அண்ணன் தம்பிகள். அவர்கிட்ட போய் நான் கேட்பேன், அதெல்லாம் எல்லாரையும் எப்படி பொதுவாக சொல்லலாம், ரைட் நீ புத்திசாலி, மீதி எல்லாமே முட்டாள் தான் பாரு. ஆக 5 பேரும் அவரவருடைய கர்மாக்கள் வெவ்வேறு. 3 குழந்தைகள் இருந்தால் அவங்களுடைய கர்மாக்கள் எல்லாமே சஞ்சித கர்மம், பிரார்த்த கர்மம், ஆகாமிய கர்மம். அது ஜாதக ரீதியாக நம்ம ஒரு வாராக அதை கணிச்சு சொல்கிறோம் இந்தியன் பராசர் மெத்தடாலஜியில். அது மேக்சிமம் எனக்கு சரியாக வர்றதை என்னுடைய வாடிக்கையாளர் என்னை தொடர்ந்து நம்பப்பட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, அவ்வளவுதான். இன்னொரு ஜோசியர் வேற மாதிரி அதை சொல்லுவார், இன்னொருத்தர் இன்னும் வேற மாதிரி சொல்லுவார். அதனால ஜோசியருக்கு ஜோசியர் இது ஒரே மாதிரி ஒத்து போகாது. அவருக்கு இவர் சொல்றது பிடிக்காது, இவருக்கு அவர் சொல்றது பிடிக்காது. இதுல என்னன்னா யாருடைய மெத்தடு எந்த வாடிக்கையாளருக்கு ஒத்து போகிறது, அவ்வளவுதான். அந்த வாடிக்கையாளருடன் நம்ம தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வழிநடத்தினாலே போதும். இதே மாதிரி ஒரே இடத்தில் அமர்ந்து 23 ஆண்டுகளாக வழிநடத்திக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதுல என்னுடைய பார்வையில் 3 பேர் இருக்கும் பொழுது நாம் 3 பேரையும் ஒரே மாதிரி ஒரு தாய் தகப்பன் 3 பிள்ளைகளுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ், திறமை, அவங்களுடைய திறமை, அவங்களுடைய வியூகம், அவங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதுதான் தவறு. இப்பதான் கம்பேர் பண்ணும்பொழுதுதான் யாராவது ஒருத்தவங்க வீக்னஸாக இருப்பாங்கல்ல. இப்போ நாங்கள் 5 பேர் இருக்கோம். 5 பேர்லேயும் எல்லாரும் ஒரே மாதிரி ஒரு தாய் வயிற்றில் பிறந்த ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தையாக இருந்தாலும் ஒருவருடைய ஆன்மாவும் இன்னொரு ஆன்மாவும் வெவ்வேறாக இருக்கும் பொழுது வாழ்வாதாரம் வேறுபடுகிறது. இப்போ எங்கள் அண்ணா இருக்கான்னா அவனுக்கு காரே ஓட்ட தெரியாது. இப்போ நான் இருக்கேன்னாக்க நான் கார் ஓட்டுவேன். இப்படி கூட சொல்லலாம். 5 பேரில் நான் ஒரு ஆள் தான் கார் ஓட்டுறேன், 4 பேருக்கு தெரியல. இப்போ எங்கள் அம்மா பார்வையில் ஏன் அவன் மட்டும் ஓட்டுறான், இவன் ஓட்ட மாட்டேங்கிறான், ஏன் அவன் மட்டும் மாடி வீடு கட்டியிருக்கான், இவன் என்ன வீடு கட்டல, கம்பேர் பண்ணும்பொழுதுதான் அந்த 3ல் 1 இழைச்சதா தெரியும். நம் பார்வையில் தான் குற்றம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, 3 பேர் இருக்கிற இடத்துல பொண்ணை கொடுக்க கூடாதுன்னு ஒரு ரூமரை கிளப்பி விட்டு அதுல 2 பசங்க நல்லா இருப்பான், ஒருத்தன் வீணா போயிடுவான்னு சொல்லி, அதே 3 பெண் பிள்ளைகள் இருக்கும் இடத்தில் பெண் எடுக்கக்கூடாது என்று சொல்லி இந்த 3 பெண்கள் இருக்கிற வீட்டுல 2 பொண்ணு கல்யாணம் ஆகி இன்னொரு பொண்ணு யார் கட்டுறது? இந்த 2 பையனுக்கு கல்யாணம் இன்னொரு பையனுக்கு யாரு பொண்ணை கொடுக்கறது? கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோடு நம்ம பார்த்தோம்னா சில விஷயங்கள் மூட நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டு நாம அதுவே சில ஜோதிடர்களும் அது சொல்லுவாங்க. அதுதான் வேதனையா இருக்கும். எனக்கு 3 பிள்ளை இருக்கிற இடத்துல வேண்டாங்க, அது ஒரு பிள்ளை வந்து சிறப்பா இருக்காது. 3 பையன் இருக்கிற இடத்துல வேண்டாங்க. இவங்களும் சொல்லி அவங்களும் கேட்டு இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல இந்த மாதிரி ஜோதிடம் ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜாதகம் இவ்வளவு புஸ்தகங்கள் நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த அன்னைக்கு ஒருத்தர் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தார், இவ்வளவு புக்கு லைப்ரரியா அப்படின்னு. பாவம். ஏன்னா இப்ப நாங்க அவருடைய பார்வையில யூடியூப்ல பேசி வியூவர்ஸ் அல்லனா அவர் பெரிய ஜோசியர். நாங்க வியூவர்ஸ் அதிகம் வேண்டாம் சாமி, இருக்கிறத மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படியே இயல்பா உட்காந்துருக்கோம். இத்தனை நூல்கள்லையும் 3 பேர் இருக்கக்கூடாதுன்னு எங்கேயுமே இல்லை. இருந்தால் அதில் ஒருவர் சிறக்க மாட்டாருங்கிறது எதுலையுமே இல்லை. 3 பேர்ல கடைக்குட்டி பிள்ளை செல்ல பிள்ளையாக இருக்கும். அந்த செல்ல பிள்ளை மூத்த மகன்கள் மூத்த அண்ணன்மார்கள் அதுக்கு எல்லாம் செஞ்சிருப்பாங்க. அது அதே மாதிரி எத்தனையோ கடைக்குட்டியும் மூத்த அண்ணன்கள் தன்னுடைய தாயாரை நல்லா வைத்து காப்பாற்ற முடியாமல் போகும்பொழுது மூன்றாவது பிள்ளை இருந்து தன்னுடைய தாய் தகப்பனுக்காக வேண்டி தன் வாழ்க்கையை தியாகம் செய்து தன்னை திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தாமதமாக திருமணம் செய்து கொண்டு தன் தாய் தகப்பன அவங்க அண்ணன் 2 அண்ணன்களும் மனைவி பேச்சை கேட்டு போயிட்டானுங்க. மூணாவதா நான் இருந்து இத்தனை வயசு ஆகி திருமணமாக அம்மா கூடவே இருக்கேன், அப்பா கூடவே எப்படியும் இருக்காங்கல்ல. எனவே எதையுமே பாசிட்டிவாக எடுப்போம், நோ நெகட்டிவ். எதிர்மறையாக எண்ணாமல் நேர்மறையாக எண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். 3 பிள்ளைகளில் ஒன்று சிறக்காதா அப்படிலாம் இல்லை, 3மே சிறக்கும். அதனுடைய கர்ம வினை தான், அதனுடைய தேடல்கள் எப்படி இருக்கும், அதனுடைய நீங்கள் நான் பாருங்க என்ன படிக்கலான்னுலாம் பொறுப்பாக போடுறேன்ல. இந்த வீடியோலாம் பார்த்து அவங்கவுங்கள வருங்கால சந்ததிகள் ஜோதிடர்கள் அழகாக கை காட்டி விடுங்க. நல்ல சமுதாயத்தை கொண்டு வரலாம் வருங்காலத்தில். ரைட். அடுத்தது லக்ஷ்மி சார் கேட்டிருக்கு, லக்ஷ்மி நரசிம்மன் சார். அடுத்தது நவாம்சம் எதற்கு பயன்படும் சார்? நவாம்சம் என்பது ஒரு கோள் வந்து நவம் என்றால் 9ஆக டிவைட் பண்ணி பார்க்கிறது. அது இன்னொன்று எதுக்காக எடுத்தோம் அப்படின்னா, அதை வந்து மேரேஜ் பர்பஸுக்காக எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுங்கிறதுக்காக பார்க்கப்பட்டது. அதை 9ஆக டிவைட் பண்ணும் பொழுது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்க்குறோம். அதான் மெயின். ஸ்டார் லார்டு நவாம்சத்தில் எங்கே இருக்கிறாரு, எங்கே எங்கே இருக்கிறாரு கம்பேரிசனுக்காக பார்த்தது. அதுக்கு அந்த வீடியோ போட்டிருக்கேன், என்னுடைய அனுபவத்தை போட்டிருக்கேன், அவ்வளோதான். சார், நான் ராசி ரிஷப லக்கணம், சனி 2ஆம் வீட்டில் இருக்கிறது, வக்ரம், புனர்பூசம் நட்சத்திரத்தில் 3 குரு 5 ஹவுஸ், சரி 5ஆம் இடம், சனி நவாம்சத்தில் வர்க்கோத்தமம். வரப்போகும் சனி திசை எப்படி இருக்கும்? கேள்வி கரெக்டு தான். அதாவது ரிஷப லக்கணத்துக்கு எப்பொழுதுமே அந்த தர்ம கர்மாதிபதியாக குரு வரும், சனி வரும். 9 10க்காக வரும் பொழுது மிக அற்புதமாக அந்த sani varkothamam நன்மை தான் செய்யும். sani varkothamam நன்மையே, சரிங்களா? அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அடுத்தது, வணக்கம் sir, thank you for your service, take care sir, look after your health sir, God bless you, thank you. Lakshmi Narasimhan, நன்றி சார், நலமாக இருக்கிறேன். கண்டிப்பாக அந்த கனெக்ட் வித் யூனிவர்ஸ் அது நமக்கு வந்து எப்போதுமே சப்போர்ட்டிவாக இருக்கும். கார்த்திகா பழனிவேலு, சிம்ம லக்கணம் மீன ராசி எப்படி இருக்கும்? Thank you sir, my husband horoscope same sir. அவங்க கணவனுடைய ஜாதகம், கார்த்திகாவுடைய கணவன் சிம்ம லக்கணம் மீனராசி, அதனுடைய காம்பினேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும், நமக்கு எப்படி பதட்டம் பயம் வரும் எல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். சந்திரன் எட்டில் கெட்டால் என்ன செய்யும், அதெல்லாம் பாருங்கள். அண்ணா வணக்கம், ரிஷப லக்கணம் ரிஷபராசி எப்படி இருக்கும்? அதை பார்த்துட்டு சனிக்கிழமை காலை kadhal thirumanama இல்லையா என்று சொல்லுவோம். ஒரே வார்த்தை தான். யார் அது? விமல் ராஜேந்திரன். காதலுக்கு தான் நான் வியாக்கியானம் போன வீடியோவில் கூட விளக்கமாக பார்த்தேன். 132ல் போய் பாருங்கள். லவ் மேரேஜுக்குன்னா என்ன, அவர் ஏன் லவ் பண்ணார் எல்லாம் போட்டிருந்தேன். மறுபடியும் சொல்கிறேன், 1 7 7 5 1 5 7 தொடர்பு 1 2 இதெல்லாம் இருக்கணும். 13ஆம் தேதி 12வது மாதம் 1997ஆம் ஆண்டு காலை 6:30.
லக்கணம், லக்னாதிபதி 7ஆம் இடத்தில், சரிங்களா? 7 குடையவன் 5 குடையவன் சேர்க்கை. இந்த லக்கணத்துக்கு 7 குடையவனும் 5 குடையவனும் சேர்க்கை சேர்ந்திருக்கா, அதனால காதல் திருமணமாங்கிற கேள்வி வந்தது. இதுல என்னன்னா, ராகு திசையில செவ்வாய் புத்தி, அதுக்கப்புறம் குரு திசை வரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் லவ் பண்ணியிருந்தீங்கன்னா லவ் ஃபெயிலியராகவோ அல்லது அதில் சில சிக்கல்களோ ஏற்பட்டிருக்கும் சாமி. ஏன்னா உங்களுக்கு 7 குடையவனும் 5 குடையவனும் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு அந்த 7 குடையவனும் நீசமாக இருக்கு பாருங்க. பட் இது வந்து லவ் மேரேஜ் நடக்கும். பட் இந்த ராகு திசையெல்லாம் முடியட்டும். 2026 ஆல்ரெடி இந்த மாதிரி லவ் பிரேக்கப் ஆச்சா அப்படிங்கிறது என்னுடைய சந்தேகம். அந்த நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க, அது உங்களுக்கு மறுபடியும் விளக்கமாக சொல்கிறேன். ஜாதகப்படி லவ்வுக்கு உண்டான லக்னாதிபதி 7, லக்னாதிபதி 7ஆம் இடத்துக்கு போச்சுனாலே 7ஆம் இடம் வந்துட்டு உங்களுக்கு தானே விரும்பி மனைவியை தேர்ந்தெடுத்தல், காதல் திருமணமா நீங்க உங்க விருப்பத்துக்கு தான் செலக்ட் பண்ணுவீங்க. வாழ்த்துக்கள். மாலவன், மகரத்தில் குரு 29.51 5இல் இதன் பலனை கும்பத்திலா? ஓ, 29 டிகிரி 51 கலை விகலை வாகை கலை விகலை. ரொம்ப டீப்பாக இருக்கு சாமி. மகரத்தில் வந்து கும்பத்தில் எடுத்துக்கிறதா மகரத்தில் நீங்கள் டேட்டா பொறுத்து டயத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாவக சக்கரத்தில் அதை பார்த்து சொல்லிடுவோம்ல, அது கும்பத்தை நோக்கி போயிருக்கும். கும்பத்தில் எடுத்துக்கலாம். பாவக சக்கரத்தை செக் பண்ணுங்க, இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. லக்ன சந்தி ராசி சந்தி எப்படி இருக்குங்கிற வீடியோ பார்த்துருக்காரு அவர். கரெக்டாக அதை எல்லாரும் பாருங்க. சார், கோல்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? என்ன தொழில் செய்யலாம்? என்ன தொழில்ங்கிறது நீங்கள் தங்க கோல்டு பிஸ்னஸ், கோல்டு இது தனியாக வீடியோவாக நான் போடுறேன். அதாவது ரிஷப லக்கணம் அந்த வீடியோவை பார்த்துருக்கிறாரு. அந்த ரிஷப லக்கணத்துக்கு குரு நல்லவர் இல்லைல்ல, அதனால கோல்டு பிஸ்னஸ்க்குள்ளார நீங்கள் போகிறத தவிர்க்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய ரிஷப லக்கணாதிபதி இருக்கு இல்லையா, சுக்கிரன், அது போய் 10ஆம் இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் செய்யலாம். ஏன்னா ஆபரணம் வேற, தங்கம் வேற. ஆபரணமாக வரும்பொழுது அது சுக்கிரனா மாறிடும். அதுக்கு முறை பிஸ்கட்டாக இருக்கும் பொழுது அது கோல்டு வந்து குருவாக இருக்கும். குருவை யார் அழகுபடுத்துறது? சுக்கிரன். எல்லாம் வெறும் தங்க கட்டியாக தான் வச்சுக்கணும். ஆக ஆபரணமாக செய்யலாமா? ரிஷப லக்னத்துக்கு உரிமை உண்டு. ரிஷப லக்கணத்துக்கு ஆபரணங்கள் உரிமை உண்டு. தங்க தொழிலுங்கிறத விட ஆபரண தொழில், சரிங்களா? அது வந்து ஒரு டைம் உங்கள் ஜாதகத்தை பாருங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். அம்பிகா கண்ணன் அவங்க.
அடுத்தது டெய்லி நியூஸ் புக் ரேக்கில் இவ்வளோ புக்ஸ், மினி லைப்ரரி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. மீன லக்கணத்தில் 9 கிரகங்கள். இதுவே குறைஞ்சதுதான் சாமி. நான் என்ன சொல்றேன், இந்த புஸ்தகங்கள் படித்தது இதுவே குறைவு தான். இன்னும் கொஞ்சம் வீட்டில் இருக்கு, அந்த பக்கம் அடுக்கி வச்சிருக்கேன். இன்னும் நிறைய படிக்கணும். இந்த ஜோதிடத்துறையில படித்து கரை கண்டவருங்கிறது யாரும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய எய்ம் என்னன்னா, ஒரு 1,00,000 100,000 பீப்புளை பேசணும். அவங்களோட 1,00,000 பேரோட ஜாதகத்தை பார்த்துட்டேன். 1,00,000 ஜாதகம் பார்த்தாச்சு, தாண்டியாச்சு. ஆனால் 1,00,000 மனிதர்களை சந்திச்சு அவங்கள வந்து இந்த வாழ்வியல் துறையில நல்ல விதமாக எடுத்துட்டு போய் அவங்கள சிறக்க வச்சிட்டோம்னா, நாம் 1,00,000 பேர் கூட நாம் இருந்தாலும் இறந்தாலும் மறைந்தாலும் அவங்களோட இருந்து கொண்டே இருப்போம். சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, என் குழந்தைக்கு இவர் தான் பேர் வச்சாரு, என் கம்பெனிக்கு பேர் வச்சிருந்து இவங்க தாங்க, பிரணவா டெக்ஸ்டைல்ஸ், எனக்கு இன்னைக்கு வச்சு கொடுங்க, அழகாக எம்ஜி இன்டர்நேஷ்னல் இன்னைக்கு வச்சு கொடுத்தேன் பேர். யார் அனுப்புனா ஏற்கனவே நீங்கள் தான் வச்சிங்களா. அந்த மாதிரி இந்த நூல்கள் அப்படிங்கிறதெல்லாம் பத்தாது சாமி, இன்னும் நிறைய படிங்க. வருங்கால ஜோதிடர்கள்லாம் நிறைய படிக்கணும். இப்பெல்லாம் ரொம்ப இதில் வந்துருச்சு உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ், ஆன்லைன் நூல்கள் வந்து அந்த காலத்தில் உள்ளவங்களுடைய நூல்களை படிக்கும்போது அவங்க சந்தித்த அந்த காலம், தேசம், வர்த்தமானம், அவங்க கண்டுபிடிச்சதை அதில் எழுதி வச்சுருப்பாங்க. அது இந்த காலத்தோட ஒத்து வருதான்னு பார்த்து, அதுக்கு அடுத்தது வருங்கால ஜோதிடர்கள் அவங்க காலத்தில் ஒத்து வருதான்னு மாடிஃபிகேஷன் பண்ணி அந்த ஒரே மெத்தடாலஜியை கொண்டு போகணும். அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது நேம் கிருத்திக் 2021 குரு நீசம், அடுத்து ராகு குரு சனி திசை எப்படி இருக்கும், ஆயுள் பலம் எப்படி உள்ளது? சௌமியா சாமி, இவ்வளவு சின்ன குழந்தை தானே, இப்போ ஏன் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் இப்போதைக்கு வருது? முதல்ல இந்த குழந்தைக்கு இப்போதைக்கு நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு. 28 9வது மாசம் 2021 15 மணி 10 நிமிடம், சென்னை. கேட்ட கேள்வி என்ன? ராகு குரு சனி திசை எப்படி இருக்கும்? அவ்வளோ 3 திசைக்கும் பலனை இப்போவே நீங்க தெரிஞ்சு ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாக குழந்தைக்கு தற்சமயம் 2.5 வயசு ஆகுது, 2 வயசு 3 மாசம் ஆகுது, 2.25 வயசு ஆகுது. இப்போ குழந்தைக்கு ராகு திசையில ராகு புத்தியில சனியுடைய அந்தரம். சனி வந்து 2 கூடையவன். பேச்சு பற்றிய கேள்வி இருக்கும். பேசலாமா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி பேசுவாங்க, எப்போ பேசுவாங்க, இது மாதிரி கேட்கலாம். அதே நேரத்தில் ராகு என்பது 5ஆம் இடத்துல இருக்குது. அந்த குழந்தைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன்னு கேட்டிங்கன்னா, சொட்டு மருந்து, தடுப்பூசி இதெல்லாம் அந்த 1.5 வயசுக்கு மேலே கரெக்டாக கண்காணிக்கணும். குழந்தைக்கு வந்து 5ஆம் பாவகத்தில் ராகு இருந்து திசை நடக்கும் பொழுது அறிதல், புரிதல், தெளிதல் இதெல்லாம் கரெக்டாக குழந்தை அப்சர்வ் பண்ணுதா, பெயர் சொன்னால் டப்புன்னு திரும்பி பார்க்குதா. ஏன்னா அந்த ராகுன்னு வரும்போது நாங்கள் கொஞ்சம் பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த மூளைக்கு உள்ளார இருக்கக்கூடிய பிட்யூரிட்டி சுரப்பிகள், இது சார்ந்த சுரப்பிகள்லாம் வந்து இந்த ராகுவோட தொடர்பு இருக்குது. ஆக 5ஆம் இடம் என்பது மூளை, அந்த நினைவாற்றல், இதெல்லாம் நம்ம கொஞ்சம் டவுட் பண்ணுவோம். அதெல்லாம் கரெக்டாக இருக்காங்க, அது நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. சரிங்களா? சரி, அடுத்தது சௌமியா தான் இத்தனை தடவை கேட்டிருக்கிறாங்க. இவ்வளோலாம் கேட்காதீங்க சாமி, எல்லா இடத்துலையும் அதிலேயே போட்டிருக்கிறீங்க. வெல் செட் சார், தனுசு லக்கணமும் தசா புத்தியும், I will support you sir. அவரு நம்மால் போல இருக்கு. தனுசு லக்கணம், அந்த லக்கணத்தில் பிறந்தாலே லக்கணாதிபதி குருவா போச்சு. உலகத்தில் எப்போதுமே மீன லக்கணம் தனுசு லக்கணம் ரெண்டுக்கும் அதிபதியாக குரு வரும்பொழுதுங்க யாரையும் துவம்சம் பண்ணுறதில்ல. யாராவது ஒருத்தங்களால நம்ம வந்து பலிகடவாக்கப்பட்டுருவோம். எப்போதுமே நியூட்ரலில் வந்து நீங்கள் வந்துடணும். என்னுடைய அனுபவம், நான் யாரையுமே யாருடைய ட்ராக்லையும் குறுக்கிட மாட்டேன். என்னுடைய ட்ராக்ல யாரையும் குறுக்கிடுற அளவுக்கு நான் நடந்துக்கிறது இல்லை. இதெல்லாம் என்னுடைய அனுபவம். தனுசு லக்கணத்தில் பிறந்த உலகங்களில் இருக்கக்கூடியவர்கள் அந்த லக்கணத்துக்கு முன்னாடி வீடு சனி வீடு, பின்னாடி வீடு செவ்வாய் வீடு, கிரிட்டிக்கலானது. மீன லக்கணத்திற்கு முன்னாடி வீடு செவ்வாய், பின்னாடி வீடு சனி. இதில் வந்து லாக்டவுன் மாதிரி சிக்கலில் மாட்டக்கூடிய லக்கணம் அது. அதில் இருக்கக்கூடியவர்கள் லாவகமாக வாழ்க்கை வாழ்வது எப்படி? ஆக இந்த உலகமே வந்து ஒரு நாடக மேடை. அந்த ஷேக்ஸ்பியர் சொன்னது மாதிரி நம்ம வந்த பாத்திரங்களை வந்து கரெக்டாக நடிக்க கற்றுக்கணும். நடிக்கிறதுனா நான் வந்து ஆக்டிங் சொல்ல, அவரவர் தன்னுடைய கடமை, ஒரு ஜோதிடம் தன்னுடைய கடமையை என்ன செய்யணுமோ நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருந்தீங்கனாலே போதும் உங்களுக்கு. அடுத்தது Astro question answer 121. மிகவும் நன்றி ஐயா, உங்கள் பொன்னான நேரத்தில் எங்களுக்கு ஆன்சர் பண்ணுவதற்காக நன்றி, வாழ்த்துக்கள். பேர் யாரு? சுபமித்ரா. சுபமித்ரா, ஓகே. அடுத்தது ஷகிலா பானு சார், என் மகன் எந்த சப்ஜெக்ட் எடுத்தால் நன்றாக படிப்பான்? அதான் உங்களுக்கு நேற்றையே சொன்னேன் சாமி, குளித்தலை. அது உங்களுக்கு இந்த முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அடுத்தது புவனா, வணக்கம் ஐயா, என் கேள்விக்கு பதில் தாருங்கள். திருமணம் எப்பொழுது, வேலை எப்பொழுது அமையும்? செவ்வாய் திசையில் நான் மில்லியனர் ஆவேனா? ராகு திசை எப்படி இருக்கும்? புவனி புவனா, பெண் தான், பெண்ணாகத்தான் இருக்கணும். சரி, இந்த மில்லியனர் ஆகணும்னாலே யாரு மில்லியனர் ஆவேனா அப்படின்னாலே பிரம்மாண்டத்துக்குரிய ராகுனுடைய திசை அங்கே வரணும். ராகு தான் மில்லியனர். சரிங்களா? 26/7/1999, 18:20, தஞ்சாவூர். தனுசு ராசி, மகர லக்கணம். சரிங்களா? சுக்கிரனே 14 வயசு வரைக்கும், சந்திரன் சூரியன் 20, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் 30, 37 வயசுக்கு மேலே அவருக்கு ராகுனுடைய திசை. அதாவது மகர லக்கணம் சாமி, சந்திரன் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? 12 6 18 20 26 7, இப்போதான் சந்திரன் போயிட்டு இருக்கு. செவ்வாய் திசையில் நான் மில்லியனர் ஆவானான்னு கேட்குறீங்க. மகர லக்கணத்துக்கு செவ்வாய் அப்படிங்கிறதுலாம் அவ்வளோ சிறப்பை தராது. அதே ராகு திசை கொடுக்கும். சரியா? மகர லக்கணம் ராகு திசை. உங்களுக்கு சர ராசிகளில் மொத்தம் எல்லா கோள்களுமே வெளிநாடு தொடர்புல இருக்கு. மகர லக்கணம் வெளிநாடு, மகர லக்கணத்தில் கேது வெளிநாடு, அதே மாதிரி சர ராசி மேசத்தில் குரு சனி வெளிநாடு, அடுத்தது கடகத்தில் சூரியன் புதன் ராகு வெளிநாடு, அதுக்கு அடுத்தது துலாம் ராசி, துலாம் ராசியில் இருக்கு இல்லையா, அதுல செவ்வாய் வெளிநாடு, 12இல் சந்திரன் வெளிநாடு. ஏன் வெளிநாடு வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சார் இது வந்து புலம்பெயரும் ஜாதகம். சரியா? ஆக மூமெண்ட்ஸுங்கிறது வேறு நம் ஊரை விட்டு வேறு இடம் மாறி நம்ம மேன்மை அடையக்கூடிய ஜாதகம். ஏன்னா நாம் அந்த மாதிரியான வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய தேவைகள் அறிந்தவர்களாக இருக்கும். இப்போ அமெரிக்காவில் உள்ளவங்களுக்கு ஜோசியம் பார்க்கும்போது நீ வெளிநாட்டில் போய் பிழைப்புன்னு சொல்ல முடியுமா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூகேல இருக்கிறவங்களுக்கு ஜாதகம் பார்த்து நீ இந்தியா மாதிரி உள்ள நாட்டுக்கு போனீங்கன்னா பிழைச்சிக்கலாம்னு சொல்ல முடியுமா? இல்லை. நாம் வந்து நம்மளுடைய அடுத்த நிலையை உயர்த்துவதற்கு மில்லியனர் ஆகணுங்கிறீங்க. எப்படி மில்லியனர் ஆக முடியும்? 10 கூடையவன் தொழில் சாணாதிபதி 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருது. மகர லக்கணம், லக்கணாதிபதி நீசம் ஆயிடுச்சு. சரிங்களா? 7 குடையவன் சப்போர்ட், உறவுகள் நட்புகள். மகர லக்கணத்துக்கு 7 குடையவன் 12ல போய் மறைஞ்சிருச்சு. உறவும் சப்போர்ட். எப்படி நீங்க மில்லியனரா வர முடியும்?
திருட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது தனுசு ராசி. அப்ப மகர லக்னத்துக்கு லாட் ஆஃப் ஆசைகள் நிறைய இருக்கு. அந்த பேராசைக்குண்டான திசை எப்போ ராகு திசை வரணும். ராகு திசை வந்த பிறகு அது நான் சொன்ன மாதிரி உங்க வாழ்வாதாரத்தை வெளிநாட்டுல துவங்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த திசை வரும்போது மில்லியனாக வரும்போது என் ஞாபகம் உங்களுக்கு வரும். வாழ்த்துக்கள். சோதனம் என்றால் என்ன? உன் ஜாதக அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைக்கு தகுந்தவாறு உன்னை வழிநடத்தி செல்வது ஜோதிடம். என்னை பொறுத்தவரை இந்த கிரகம் என்ன செய்யும், அந்த கிரகம் என்ன செய்யுங்கிறத விட நீ என்ன செய்யணும். நாம தஞ்சாவூர்லயே உட்காந்துட்டே இருந்தா, நானும் தஞ்சாவூர் மாவட்டத்துல பிறந்தாலும் தான், என் ஜாதகப்படி லக்கணாதிபதி 12ல போயிடுச்சு. ஆனா புலம்பெயர்ந்து வெளியூர் வந்து இங்க உட்காந்துருக்கேன் இல்லையா? அது மாதிரி கிளம்பி போங்க, நல்லா இருப்பீங்க. ராகு திசையில உங்களை மில்லியனரா நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். எனவே 133 நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். ஒரு ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.